கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். உம்மை ஆராதிப்பே, உம்மை ஆராதிப்பே, உம்மை ஆராதிப்பே, உம்மை ஆராதிப்பே. என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் ஒழியும் வரை உம்மையே ஆராதிப்பே, உம்மையே ஆராதிப்பே. தாயின் கருவில் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தவர் நீரே. தாயிலும் மேலாக அன்பு வைத்து நீர் எனக்காக ஜீவன் தந்தீரே. தாயின் கருவில் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தவர் நீரே. தாயிலும் மேலாக அன்பு வைத்து நீர் எனக்காக ஜீவன் தந்தீரே. என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாச மொழியும் வரை உம்மையே ஆராதிப்பேன், உம்மையே ஆராதிப்பேன். என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாச மொழியும் வரை உம்மையே ஆராதிப்பே, உம்மையே ஆராதிப்பே. ஏசப்பா உமக்கு நன்றி. தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய இரக்கத்துக்காக நன்றி, உம்முடைய தயவுக்காக நன்றி, உம்முடைய அன்புக்காக நன்றி அப்பா. உம்மை ஆராதிக்கும் போது உங்கள் பிரசன்னம், உம்மை துதிக்கும் போது உங்கள் ஆளுகை எங்கள் மத்தியிலே வருகிறதற்காக நன்றி. உம்முடைய கிருபை தொடர்ந்து எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். எல்லாரும் மேலேயும் தேவ பிரசன்னம் தொடர்ந்து நிரம்பி இருப்பதாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே.
ஆமேன், ஆமேன். அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் தொடர்ந்து தியானிக்க போகிறோம். யோவான் சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 24, 25வது வசனம். அப்படி இருந்தும் இயேசு எல்லாரையும் அறிந்திருந்தபடியால் அவர்களை நம்பி இணங்கவில்லை. மனுஷர் உள்ளத்தில் இருப்பதை அவர் அறிந்திருந்தபடியால் மனுஷரை குறித்து ஒருவரும் அவருக்கு சாட்சி கொடுக்க வேண்டியதாயிருக்கவில்லை. கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் இங்கே கவனிக்கும்போது மனுஷரை குறித்து அவர்களுடைய உள்ளத்தில் இருப்பதை எல்லாவற்றையும் தேவன் அறிந்திருக்கிறார். இந்த ரெண்டு வசனத்தில் மூன்று காரியங்களை பார்க்கிறோம். ஒன்று என்ன? அவர் எல்லாரையும் அறிந்திருக்கிறார். யார் எப்படிப்பட்டவர்கள், அவர்கள் என்னென்ன நிலையில் இருக்கிறார்கள் என்கிறதை தேவன் நன்காக அறிந்திருக்கிறார். அதனால் ஆண்டவருக்கு யாரும் போய் ஆண்டவரே இவங்க அப்படி இவங்க இப்படின்னு சொல்லி சாட்சி கொடுக்க வேண்டியதே இல்லை. ரெண்டாவது என்ன என்று நீங்கள் பார்த்தீங்கன்னா, மனுஷனுடைய உள்ளத்தில் இருக்கிறதை கூட தெய்வத்தால் அறிந்து கொள்ள முடியும். தேவன் எல்லாரையும் அறிந்திருக்கிறார், எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். யாருமே அவருக்கு சாட்சி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மனிதன் எப்படிப்பட்டவனாய் இருக்கிறான் என்பது தேவனுக்கு நன்றாகவே தெரிகிறது. எனவே நம்ம போய் ஆண்டவர்கிட்ட ஒன்றுமே சொல்லி ஆண்டவரே அவங்க இப்படி இப்படின்னு சொல்லி தெரிந்து சொல்லி இது பண்ண வேண்டியதில்லை. நம்மளையும் குறித்து கூட அப்படித்தான். நீங்கள் ஆண்டவருக்கு முன்னால் போய் நிற்கும் போதே கர்த்தருக்கு உங்களை பற்றி தெரியும். நம்ம உள்ளத்தில் இருக்கிறதெல்லாம் அவர் அறிந்து வைத்திருக்கிறார். ஒருவேளை உள்ளத்தில் வேதனைகள் இருக்கலாம், அறிந்திருக்கிறார். ஒருவேளை நீங்கள் குழப்பமான ஒரு மனநிலைமையில் இருக்கிறீர்களா, ஆண்டவர் அறிந்திருக்கிறார். அல்லது ஒரு பாவத்தில் விழுந்து அந்த பாவத்திலிருந்து வெளியே வர முடியலையே உள்ளத்தில் அழுது கொண்டிருக்கிறீங்களா, உங்கள் உள்ளத்தில் இருக்கிறது எல்லாம் இயேசுவுக்கு தெரியும். கடந்த நாளில் நம்முடைய நிகழ்ச்சியை பார்த்து ஒரு சகோதரி தொலைபேசியில் தொடர்பு கொண்டாங்க. அவங்க எல்லா வீட்டில் பிள்ளைகளுக்கு முன்னால், கணவருக்கு முன்னால், சமுதாயத்தில், சொந்த பந்தங்கள் மத்தியில், வேலை பார்க்குற இடத்துல, எல்லா இடத்துலையும் அவங்களுக்கு ஒரு நல்ல பேர். எல்லார்ட்டையும் நன்றாக பழகுறாங்க, நல்லா எல்லார்ட்டையும் நடந்து கொள்கிறாங்க. அவர்களை எல்லாரும் ஒரு நல்ல மதிப்பாக வச்சிருக்கிறாங்க. ஆனால் அவங்க ஒரு தவறான பாவ பழக்கத்துக்கு அடிமையாகி அந்த பாவத்தில் சிக்கி ஒரு தவறான உறவில் அவங்க இருக்கிறதாக சொல்லி அழுது கொண்டு ஜெபிக்கும்படியாக கேட்டாங்க. ஐயா, என்னை வெளியில் பார்த்தா யாருமே இப்படிப்பட்டவள்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் நான் ஒரு தவறான பாவ வழியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என் கணவனுக்கு நான் துரோகம் பண்ணி கொண்டிருக்கிறேன். என் பிள்ளைகளை நான் ஏமாத்துறேன். என் சமுதாயத்தை நான் ஏமாத்துறேன். சொந்த பந்தம் எல்லாரும் என்ன மதிப்பாக நினச்சிருக்கிறாங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட தவறான பழக்கத்தில் நான் விழுந்து அதிலிருந்து வெளியே வரவே முடியவில்லை. நான் மரிக்கலாம் என்று நினைக்கிறேன். எல்லாரையும் நான் ஏமாற்றுறேனே என்று சொல்லி அழுது கொண்டு அவர்கள் பேசினார்கள். அந்த சகோதரிக்கு நான் சொன்னேன், நீங்கள் இயேசுவை இன்றைக்கு உங்கள் இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்க. இயேசுவை நீங்கள் இரட்சகராக ஏற்றுக்கொண்டு இயேசுவை பின்பற்ற நீங்கள் இன்றைக்கி தீர்மானம் எடுத்து பாருங்கள். அவர் உங்களை இந்த சூழ்நிலையிலிருந்து விடுவிப்பார். உங்களை பற்றி அவருக்கு நல்லா தெரியும். நீங்கள் என்ன நிலையில் இருக்கிறீங்கன்னு தெரியும். அவங்க சொல்கிறாங்க, எனக்கு என்ன யாருமே கண்டுபிடிக்கலை, என் தப்பு யாருக்கும் தெரியாது, ஆனால் கடவுளுக்கு தெரியும். நான் எப்பமெல்லாம் சர்ச்சுக்கு போகிறேனோ அல்லது பைபிளை எடுக்கிறேனோ, அவங்க இயேசு கிறிஸ்துவை அறிந்தவங்க கிடையாது, வேற ஒரு மார்க்கத்தில் உள்ளவங்க. நான் பக்கத்தில் ஒரு சபை இருக்கிறது, அங்கே போனால் அங்கே பிரசங்கத்தை கேட்டவுடனே என்னால் இருக்க முடியலை. நான் இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறேனே. நான் சொன்னேன், நீங்கள் கவலைப்பட வேண்டாம், உங்கள் உள்ளத்தில் இருக்கிறது எல்லாமே இயேசுவுக்கு தெரியும். நீங்கள் ஓப்பனாக ஆண்டவர்கிட்ட சொல்லுங்கள். நீங்கள் கண்ணீரோடு ஏசப்பாட்ட அழுங்க, ஏசப்பா என்னை இதிலிருந்து விடுதலை ஆக்குங்க என்று சொல்லி. நீங்கள் யோவான் சுவிசேஷம் 4ஆம் அதிகாரத்தில் படித்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஸ்திரியை குறித்து நம்ம பார்க்கிறோம். அவள் தவறான ஒரு பாவ வழியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். 5 புருஷர்கள் அவளுக்கு உண்டு. 6வதும் ஒரு மனிதனோடு கூட தவறாய் பழகி கொண்டிருக்கிறாள். அவளை குறித்து ஊர் உலகத்துக்கு தெரியும், ஆனால் இயேசுவுக்கு தெரியாது என்று நினைச்சு அவர்கிட்ட வந்து பேசுகிறாள். இயேசுவுடைய உள்ளத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் அவளுக்கு சொன்னபோது அவள் மனம் திரும்பினாள். தேவன் அண்டைக்கு வந்தார். இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எல்லாரையும் மறைச்சு வாழ்ந்து கொண்டிருக்கலாம், யாருக்குமே தெரியாதுன்னு நீங்கள் நினச்சி கொண்டிருக்கலாம். அது ஒருவேளை உண்மையாக கூட இருக்கலாம். நீங்கள் யாரும் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு ரகசியமான நிலையில் நீங்கள் தேவனுக்கு பிரியமில்லாத, உங்கள் குடும்பத்துக்கு பிரியமில்லாத, உங்கள் கணவனுக்கு அல்ல உங்கள் மனைவிக்கு பிரியமில்லாத ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் சிக்கி மறைஞ்சி ஏமாற்றி கொண்டு மற்றவங்கள எல்லாரையும் ஏமாற்றி நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீங்கன்னா அது உங்கள் இருதயத்தை அப்படியே கெடுத்து உங்களை அழிச்சு போட்டுரும். அந்த பெண்ணு சொல்கிறாங்க, எனக்கு மன அழுத்தம் உண்டாகுது, ராத்திரி தூக்கம் இல்லை, கணவன்கிட்ட அன்பாக பேச முடியலை, குற்ற உணர்வு.
இன்றைக்கி அப்படிப்பட்ட ஒரு நிலையில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்கன்னா, இயேசு எல்லாரையும் அறிந்திருக்கிறபடியால், இயேசு எல்லாரையும் அறிஞ்சிருக்கார். நீங்கள் அவர்கிட்ட போனீங்களா உங்களை குற்றப்படுத்த மாட்டார், உங்களை ஏற்றுக்கொள்வார், உங்களை நம்பி உங்களை சேர்த்து கொள்வார், மார்போடு சேர்த்துக்கொள்வார், அன்போடு சேர்த்துக்கொள்வார். உங்கள் குற்றத்தை உங்களுக்கு உணர்த்தி உங்களை நல்ல ஒரு நிலைக்கு நேராக கொண்டு வர இயேசு போதுமானவர். எனவே இந்த ஆண்டவரிடத்தில் வந்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கையை பிரகாசமாய் மாற்றுவார். நல்ல தகப்பனே, எங்களை நல்லா அறிஞ்சு வச்சிருக்கிற தெய்வம் நீங்கள். ஏதாகிலும் குற்றத்தில் விழுந்து வெளியில் சொல்ல முடியாமல் வெளியே வருவதற்கு யார்கிட்ட போய் ஆலோசனை கேட்கலாம் என்று அழுது கொண்டு கண்ணீரோடு கூட இருக்கிற பிள்ளைகள் இன்றைக்கு இயேசுவின் நாமத்தில் விடுவிக்கப்படும்படியாக நான் ஜெபிக்கிறேன். அவங்க விழுந்து போன இடத்திலிருந்து எழுந்து தேவனுக்கு பிரியமானவர்களாய் மாறுவதற்கு அவர்களை தேவன் உயர்த்துவீராக என்று ஜெபிக்கிறேன். இப்படி செய்கிறதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.